மத்திய அரசில் பணிபுரியக்கூடிய அரசு அலுவலர்களுக்கு அகவிலைப்படியை 2% உயர்த்தப்பட்டுள்ளது போல் தமிழ்நாடு அரசில் பணிபுரியக்கூடிய அரசு ஊழியர்களுக்கு 2% அகவிலைப்படியை உயர்த்தி வழங்க வேண்டும் என தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய மாநில தலைவர் அமிர்தகுமார் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். FOTO GEO அமைப்பினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரும் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தினுடைய மாநில தலைவருமாகிய திரு அமிர்தகுமார் அவர்கள் தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் மாநில மையமாகிய சென்னை திருவல்லிக்கேணி நீலி வீரசாமி தெருவில் அமைந்துள்ள சிவ இளங்கோ இல்லம் என்ற முகவரியிலிருந்து வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி தமிழக முதல்வருக்கு ஒரு கடிதத்தினை எழுதியுள்ளார். தமிழக முதல்வருக்கு கடிதத்தின் மூலமாக கோரிக்கையை முன்வைத்துள்ளார். தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட பொது சங்கமான தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியத்தின் சார்பில் இந்த அறிக்கை வெளியிடப்படுவதாகவும், மத்திய அரசின் பணிபுரியும் அரசு அலுவலர்களுக்கு அகவிலைப்படியை 2% உயர்த்தி அறிவித்துள்ள சூழலில் மாநிலத்தில் பணிபுரியக்கூடிய அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு அகவிலைப்படியை உயர்த்தி வழங்க வேண்டும் என வலியுறுத்தி அவர் இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார். தொழிற்சங்க வரலாற்றில் 105 ஆண்டுகள் பாரம்பரியமிக்கதும் தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்டதுமான பொது சங்கங்களின் முதன்மை சங்கமாக திகழக்கூடிய தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் சார்பில் கீழ்காணும் கோரிக்கைகளை தங்களின் கனிவான பார்வைக்காகவும் சாதகமான நடவடிக்கைக்காகவும் சமர்ப்பிக்கிறோம் என்றும், மத்திய அரசு தனது அரசில் பணிபுரியக்கூடிய அரசு அலுவலர்களுக்கு விலைவாசி உயர்வினை ஈடுகட்டும் விதமாக அகவிலைப்படி உயர்வினை 53%-இலிருந்து 55% உயர்த்தி வழங்குவதாக மத்திய அரசின் அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ள சூழலில் தமிழ்நாட்டில் பணிபுரியும் அரசு அலுவலர்களின் அடிமை விலக்கொடித்த ஆபிரகாம் லிங்கன் என போற்றப்பட்ட டாக்டர் கலைஞர் அவர்களின் ஆட்சியை தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசில் பணிபுரியக்கூடிய அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், ஓய்வூதியதாரர்கள், குடும்ப ஓய்வூதியதாரர்கள், சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரியும் பணியாளர்கள், தொகுப்பூதியம், மதிப்பூதியம் ஆகியவற்றின் கீழ் பணிபுரியக்கூடிய பணியாளர்களுக்கு ஜனவரி 1, 2025 முதல் தேதியிட்டு 2% அகவிலைப்படி உயர்வினை, அதாவது 53%-இலிருந்து 55% உயர்த்தி வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். அரசு பணியில் நேரம் காலம் பார்க்காமல் உழைக்கின்றவர்களுக்கு அகவிலைப்படி உயர்வினை அரசு அறிவிப்பு செய்தால் இன்னும் உத்வேகத்துடன் பணிபுரிவார்கள் என்பதால் தாமதமின்றி உடன் அறிவித்திட வேண்டும் என அவர் இந்த அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார்.